வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இன்றைக்கி தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அமைகிறது. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் உள்ளார். இன்றைய தினம் ராசியிலேயே ஏழு குடையனான தொழில் ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் உள்ளதார். அதன் மூலமாகவும் நமக்கு அதிக நன்மைகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலில் வரும் வீடியோக்களை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நீங்க இன்னைக்கு தினத்தில் துலாம் ராசி அன்பர்கள் என்ன முக்கியமா செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களையும் அதிர்ஷ்ட நேரம் அதிர்ஷ்ட எண்ணையும் தெரிஞ்சுக்க முடியும். தொழில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுனால தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு தொழிலில் உங்களுக்கே ஒரு நம்பிக்கை பிறக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உங்கள் தொழிலில் கிடைக்கிற லாபங்கள் மூலமாக கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதனால இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மேலும் உத்தியோகத்திலும் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைக்கு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் வேலைகளை நீங்கள் இன்னைக்கு செஞ்சு முடிச்சு மற்றவர்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாகவே அமைய பெறுவீங்க.
எதிர்பாராத சில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இன்னைக்கு காணப்படுதுங்க. அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில உங்க வேலையில நீங்க இன்னைக்கு காண முடியும். இன்னைக்கு குரு சூரியன் சேர்க்கை காரணமா நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைந்துள்ளதுனால கண்டிப்பா உங்களுக்கு சிறந்த தினமாக லாபகரமான தனவரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுங்க. மேலும் இதுவரை உங்களுக்கு இருந்த சுமைகள் நீங்கக்கூடிய, மனபாரம் குறையக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா நீங்க உங்க கடமைகள்லாம் கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. நீங்க உங்க குழந்தைகளுக்கு நல்லா ஸ்கூல்ல கொடுக்க சேர்த்தணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா சேர்த்துவீங்க. இன்னைக்கு உங்களுடைய மனைவிக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தா செஞ்சு கொடுப்பீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷமா வச்சிருக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதை இன்னைக்கு செஞ்சு முடிச்சு உங்க கடமைகளை கரெக்டா செய்யக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நிச்சயமா சந்தோஷமா இருக்குங்க. சந்தோஷங்கள் ஆனந்தங்கள் பெருகக்கூடிய, அமைதி நிலவக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில இன்றைய தினம் நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். மனசு இன்னைக்கு ரொம்ப லேசாகுங்க. மனசுல இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சு மனசுல இருக்கிற குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம்னு இன்னைக்கு சொல்லலாங்க. மேலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் இருந்து வந்திருந்தா அது உங்க வீட்டிலும் சரி அல்லது அலுவலகத்திலும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளும் சற்று விலகக்கூடிய, அதன் மூலமாகவும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் அமையப்பெறுவீங்க. மாணவர்கள் இன்னைக்கு உயர்கல்வி பற்றிய ஆலோசனையை தகுந்த ஆலோசனைகளை பெற்று அதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தருவதாக அமையுதுங்க. ஏன்னா அதனால நீங்க குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகமா நடைபெறும். எந்தெந்த வேலைகளை நீங்க அமைதியா உங்களை வச்சிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்தந்த வேலைகளை நீங்க கரெக்டா செய்யுங்க. உங்களுடைய அமைதிப்படுத்தக்கூடிய வேலைகளை நீங்க செஞ்சு இன்னைக்கு அதன் மூலமா நல்ல லாபத்தை நீங்க சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு பணம் இருக்குங்கிறதுக்காக யோசிக்காம யாருக்கும் பணத்தை கொடுத்துடாதீங்க. நல்ல ஒரு பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க யோசிக்காம பணத்தை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அவர்களுடைய பேக்ரவுண்டை கொடுக்க வாங்குறவங்களுடைய பேக்ரவுண்டை நீங்க அலசி ஆராய்ஞ்சு எப்படி தருவாருங்கிறது நீங்க தெளிவா கேட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்கறது நல்லது. இன்னைக்கு நீங்க திட்டமிடாம வெளியில சுத்துனீங்கன்னா அதிக நேரம் உங்களுக்கு செலவாயிரும். அதனால உங்க நேரம் வீணாகும், அது உங்களுக்கு ஏமாற்றமாகலாம். எனவே உங்களை வெளியே நீங்க போறது அப்படின்னா ஒரு திட்டத்தோட ஒரு பிளானோட இந்த வேலையை முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பிளானோட போறது தான் நல்லது. இன்னைக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொமான்ஸ்க்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்க. ஆனா கொஞ்ச நேரம் தான் அது இருக்குங்கிறதுனால உங்களுக்கு வேலைப்பளு அதிகமா இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஷார்ட்டான பீரியடா அமைஞ்சிரும். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு ஆவணங்களை கையெழுத்து போடணும்னாலும் நீங்க படிச்சு பார்க்காம கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பியும் இன்னைக்கு கையெழுத்து போடாதீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்னைக்கு நீங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கும் போது நீங்க ஓய்வு நேரத்துல ஆக்கப்பூர்வமா ஏதாவது செய்ய முடியும். உங்களுக்கு பாடல் கேட்பது அல்லது விருப்பமான வேலையை செய்வது, மனம் விரும்பிய சுவையான நல்ல உணவுகளை சாப்பிட்றது, இப்படி செஞ்சு உங்களுடைய நாளை நீங்க சிறப்பா மாத்திக்குவீங்க. இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோட உங்க நேரத்தை செலவிட்டு அவர்களோட நீங்க சந்தோஷமா உணவு உண்டு சிறப்பான மாலை நேரத்தை கழிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமது நோட்டிபிகேஷன்களை உடனடியாக உங்க மொபைலில் பெறறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க.
துலாம் ராசி அன்பர்கள், இன்றைய தினம் முக்கியமாக வந்து உங்களுடைய நெருக்கடிகள் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது தீரணும் நீங்கள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் பெற்றோர்களை வழிபட வேண்டியது மிக மிக முக்கியம். உங்களது பெற்றோர்களின் ஆசீர்வாதமும் அவர்களின் அன்பும் உங்களுக்கு கிடைக்க பெற்றால் நீங்கள் எவ்வித பிரச்சனைகளையும் இன்றைய தினம் எளிதில் சமாளித்து விடக்கூடிய திறமையை பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி உங்களது எதிர்காலத்தை நீங்கள் திட்டமிட வேண்டும் என்ற விஷயங்களில் நீங்கள் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுவீர்கள். மேலும் இன்றைய தினம் பொழுதுபோக்குகளிலும் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் ஒருவித சோர்வும் மந்தத்தன்மையும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் உங்களது காரியங்களை செய்யுங்கள். உங்களது காரியங்களில் நீங்கள் சிறந்த வெற்றிகளை உங்களது உழைப்பின் மூலமாகவே பெற முடியும். இதை மேலும் சிறப்பானதாக மகிழ்ச்சியானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தோற்றத்தை மே மேம்படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். உங்களது தோற்றத்தை பொலிவு பெற செய்ய வேண்டிய காரியங்கள் குறித்து நீங்கள் இன்றைய தினம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுவீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் என்று ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு பணவரவுகள் மற்றும் உங்களுக்கு ஏற்ற நல்ல அனுபவங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.